உலகின் ராட்சத பாம்பு அனகோண்டாவின் மிரள வைக்கும் ரகசியங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அனகோண்டாக்கள் உலகின் மிகப்பெரிய பாம்புகளில் ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக 4 வகையான அனகோண்டா பாம்புகள் இருக்கிறது. பச்சை அனகோண்டா, மஞ்சள் அனகோண்டா, மற்றது பொலிவியின் அனகோண்டா, மற்றது உடலில் கரும்புள்ளிகள் கொண்ட அனகோண்டா. பச்சை அனகோண்டா 30 அடி நீளமும் 550 பவுண்டுகள், அதாவது 250 கிலோ எடையும் உள்ளதாக இருக்கிறது. இவை தென் அமெரிக்காவின் வெப்பமண்டல மழைக்காடுகள், சதுப்பு நிலங்கள், குறிப்பாக அமேசான் காடுகளில் காணப்படுகிறது. அனகோண்டா பாம்புகள் வெனிசுலா, கொலம்பியா, பிரேசில், தெற்கு அமெரிக்கா, பொலிவியா போன்ற நாடுகள்லையும் காணப்படுகிறது. அனகோண்டாக்கள் நீரிலையும் நிலத்திலையும் வாழக்கூடியவை. தங்களுடைய பெரும்பான்மையான நேரத்தை குளிர்ச்சியான நீரில் வாழ விரும்பும். நிலப்பரப்பை விட நீரில் எளிதாக நகர்ந்து செல்லக்கூடியவைன்னே சொல்லலாம். இவற்றின் முக்கியமான உணவு மீன், பறவைகள், பாலூட்டிகள், புலியை போலவே இருக்கும். அதாவது ஜாக்குவார்கள், பறவை, முட்டைகள், மற்றது ஊர்வன, நீரிலேயும் நிலத்திலேயும் வாழும் உயிரினங்கள், காட்டுப்பன்றிகள், மான், செம்மறியாடுகள் இது போன்றவற்றை உண்ணுகிறதாம். மேலும் தங்களுடைய உடல் எடைக்கு சமமாக உள்ள இரையை கூட உண்ணுமா. இவை தங்கள் இரையை சுருட்டி கொள்ளும். அதாவது அவற்றின் எலும்புகளை நசுக்காது, மாறாக மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை நிறுத்தி அவற்றை கொல்லுகின்றது. பதுங்கி இருந்து வேட்டையாடுவதில் வல்லமை பெற்றவை இந்த உயிரினங்கள். பார்த்தீங்கன்னா இவை தொலைவில் தங்கள் இரையை பார்த்தால் நீர்நிலைகள் விளிம்பில் அசைவில்லாமல் காத்திருக்குமாம். அவை அருகில வந்ததும் அவற்றை வளைத்து பிடிச்சு கொள்ளுமாம். இவை பொதுவாக தனித்து வாழும் உயிரினங்கள். இவை முட்டையிடுறதில்ல, அதற்கு மாறாக தான் குட்டிகளை போடுகிறது. ஒரு தடவை 20ல இருந்து 40 குட்டி அனகோண்டாக்களை ஈனுக்கிறதாம். அதாவது பெண் அனகோண்டாக்கள் பார்த்தீங்கன்னா ஆண் அனகோண்டாக்களை விட பெரிதாக இருக்கும். இந்த பாம்புகள் பொதுவாக 10ல இருந்து 12 வருடங்கள் வரை உயிரோடு இருக்குமாம். 30 வருடங்கள் வரை கூட உயிரோடு இருக்கக்கூடிய பாம்புகளும் இருக்கிறதாம். மலைப்பாம்புகள் பார்த்தீங்கன்னா அது போன்று இவற்றுக்கு விஷம் கிடையாது. தங்களது இரையை வளைத்து பிடித்து அணைத்து தின்னுமாம். அதாவது அளவிற்கு நசுக்கி பின்பு அவற்றை உண்கிறது. இவை முதலைகளை போன்றே நீரில் சில நிமிடங்கள் மூச்சு பிடித்து வாழும் திறன் பெற்றவையாம். கண்கள் மற்றது மூக்கு பகுதியை மட்டுமே நீரின் மேற்பரப்பில் வைத்து கொண்டு உடல் தண்ணீரில் அமிழ்ந்திருக்க தங்கள் இரைக்காக காத்திருக்கும் இவை மனிதர்களை உண்பதில்லை. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.